வணக்கம், நான் உங்கள் pradeeppandian. இப்போ நம்ம சேனலில் வர காணொலி வந்து யார் மனசையும் கஷ்டப்படுறதுக்கோ புண்படுறதுக்கோ நம்ம அந்த நிகழ்ச்சி செய்யலை. யதார்த்தமாக வந்து ரெண்டு பேருமே நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்க தான். அவங்க வந்து யதார்த்தமாக சும்மா ஒரு அவங்களோட கருத்துக்களை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அது வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து இந்த வீடியோ எடுத்து நம்ம அதில் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த வீடியோ வந்து பார்த்து ரசிங்க, சிரிங்க. யாரும் இதில் வந்து தப்பாக அது இந்த இந்த வீடியோ எடுத்துக்கலாம். இது அவங்க ரெண்டு பேரோட கருத்தை வந்து நம்ம வீடியோவை எடுத்து இதில் தெரியப்படுத்திருக்கோம். அவ்வளோதான். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தம்பி, நீ சாப்பிடுறல, வெறும் வெள்ளைச்சோரை சாப்பிட்டா உனக்கு முடிஞ்சு போகுமா?
தெளிவா தான் பேசியிருக்கேன் அண்ணன்ட்ட. ம்.
வெறும் வெள்ளைச்சோரை தின்ட்டு எனக்கு நிறைஞ்சிச்சு.
ஏன் தயிர் ஊத்தி சாப்பிடுவாரு. தயிர்.
அந்த தயிர் யார்?
குழம்பு குழம்பு ரச ரசம் மோர் மோருன்னு சாப்பிட போறேன்.
ம் ம்
அப்படித்தானே சாப்பிடணும்.
அப்படித்தான் சாப்பிடணும்.
ம்.
இல்ல ஒரு கிருஷ்ணசாமியோ ஒரு ஜான் பாண்டியனா தான் இருக்க முடியும்.
ஏன்
சரியா? ஏன்னா என்ன எல்லாமே விஜயா வந்துருவாரா? ஒரு காய்கறி ஒரு கூட்டு விஜயா வந்துருவாராக்க, ஒரு குழம்பு விஜயா வந்துருவாரா, ஒரு ரசம் விஜயா வந்துருவாரு, ஒரு தயிர் வந்து தம்பி எல்லாரும் சேர்ந்து போட்டாதான்.
ஆட்சியில ஒரு ஆள் தானே உட்கார முடியும், எல்லாரும் சிஎம் ஆயிட முடியாதுல்ல.
நீங்க
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
எண்பது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் சொல்றீங்க, முப்பது வயசு என் மைங்களுக்கு போன் போட்டு தர்றேன்.
ஆ. ம்.
அவங்க எல்லாம் இந்த கட்சியை சாராதவங்க.
ம்.
அவங்க என்ன பேசுறாங்கன்னு பாரு. படிச்ச பயலுக, படிக்காத தப்பா
நீங்க
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க.
எடுத்துக்கிறாதீங்க.
என்னன்னா ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆள்கிட்ட கால் பண்ணி கேட்க சொல்றேன்.
ஒரு வார்த்தை படிக்காத படிக்காத தற்கூரிகள் இங்க இருங்களேன்.
நான் என்ன சொல்றேன், போகிற வழியில ஒரு நாற்பது பேர்ட்ட கேட்பான்னு தான் சொல்றேன். ஆ.
இப்ப நீ சொன்ன தம்பி, நான் சாதாரணமா பத்தாம் கிளாஸ் தம்பி, ஆயிரம் கார்டு அடிச்சிருக்கு, ஒரு கார்டு பத்தாயிரம் ரூபா பாப்பனே. நீ நமக்கு சொன்ன ஆமாப்பா பத்து லட்சத்தை விட்டுறாதீங்கண்ணே.
ம்.
அந்த கணக்குல உங்களுக்கு தெரியலையா?
ம்.
நேற்று ஒருத்தன் சொல்றான் இருநூத்தி அறுபத்தேழு தொகுதி எங்க தலைவர் ஜெயிப்பாருன்றான்.
ம்.
இன்னொருத்தன் சொல்றான் நாலு தொகுதி ஜெயிச்சு எங்க தலைவர் வந்து முதலமைச்சராகி பாராளுமன்றத்தை பேசுவாருன்றாங்க.
ம்.
இப்படி தற்கூரிகள் இந்த அணில் குஞ்சுகள் தானேப்பா நீங்க இருக்கீங்க. பேசக்கூடாது இருந்தாலும் தம்பிகளை.
இப்ப அனில் யாருன்னு இத்தனை வருஷமா இந்த அரசாங்கம் இருந்து அதிமுக திமுக இருந்து இன்னும் தற்குறியா இருந்தா யாருமே காரணம் இருக்கு?
ஏப்பா பூரா இங்கே இருவேன். ஆ யாரு நீங்க? ஏப்பா சினிமா முகத்துல போனீங்கன்னா அதுக்கு என்னப்பா செய்யறது?
அத யாரு ஒழுங்குபடுத்தணும்?
சினிமால இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காரு? நல்லது செஞ்சிருக்காரு விஜய்ன்றவரு.
இல்லனே, விஜயவே விடுங்க.
நாப்பத்தொன்னு நாப்பத்தொன்னு பிளஸ் ரெண்டு செத்துச்சா நாப்பத்தி மூணு சிறு சிசு சிசு குழந்தை.
நம்ம என்ன நம்ம உன்னை கேட்டு இருக்கோம், நீங்க அடுத்து தவிட்டே போறீங்க.
இல்ல தம்பி, அவரு இதா பேசக்கூடாது.
இல்ல
டாபிக்கை தானே நான் சொல்றேன், டாபிக்கை தானே தம்பி நான் சொல்றேன்.
அதுதான் டாபிக்கே பேசுவோம். இப்ப தற்குறியா இருக்காங்கன்னா யாரு காரணம்?
ஆ சரி, இந்த தற்கொலை இதை விடுங்க.
இது விடவா?
பக்கத்துல
அண்ணே விடுங்க.
அதை எப்படி விட முடியாது, அதை விட முடியாது.
பத்திரிகையாளர் தம்பி, ஏதா தற்கொலை தான்.
ஒன்னொன்னா அண்ணே ஒன்னொன்னா போவோம்.
ஏப்பா இப்ப அஜித் ரசிகர்கள் இருக்காங்க.
ம்.
அன்னைக்கு விசில் அடிக்கிறான் வீ வீணு, அந்த ஆள் பார்த்துட்டு எப்படின்றாரு, கம்முன்னு இறிட்டான். உன் ஆளால அடக்க முடியுதா?
சரி, இப்ப நம்ம திமுக
வாயோட வாய வச்சு முத்தம் கொடுத்தாலும் அவன் இறங்க மாட்டேன் அன்னைக்கு.
குத்து மதிப்பா பூந்துட வேண்டியதான்.
ஏறுனானா இதுல போஸ்ட்ல இந்த ஈரோட்ல மூணு அங்க மூணு நாள் முடியல.
திமுக கூட்டம் நடக்குது.
நீ எனக்கு ஆ
அண்ணே, திமுக கூட்டம் நடக்குது. எத்தனை பேரு செவர் ஏறி குதிச்சு ஏறி குதிச்சு போடுனாங்க எத்தனை சேர் உடைச்சாங்க?
என்ன எதுக்கு ஏறி குதிச்சாங்க? எதுக்குப்பா ஏறி குதிச்சாங்க?
எத்தனை உடைச்சாங்க, எத்தனை வாழை மரத்தை
என்னைக்கு உடைச்சிருக்காங்க?
என்னண்ணே இப்ப நடந்ததுண்ணே,
தம்பி நீங்க எங்க இருங்களேன், நீங்க ஒரு போதையில
எப்ப நடந்ததுப்பா? அவர் இப்ப புள்ளி விவரமா சொன்னாரு.
இப்ப நடந்தது,
எப்ப நடந்தது?
இப்ப நடந்ததுன்னா எப்ப எந்த இதுல
இப்ப கூட்டம் நடந்துச்சுல,
எப்ப ஏன் நடந்துச்சு?
என்ன சொல்லு,
போன வாரம் நடந்துச்சுனே.
அது உங்களை போல அணில் குஞ்சு உள்ள புகுந்துருப்பீங்கப்பா.
எங்க நடந்துச்சு என்னன்னு விவரமா சொல்லுப்பா.
தற்கொலைகள் அணில் குஞ்சுகள்
அதே
அப்ப எல்லாருமே
புகுந்துருப்பீங்கப்பா.
மாதிரிதான்
அனில் குஞ்சுல தான் இருந்தது.
எதா
இருங்க இருங்க அதே மாதிரிதான் கரூர்ல கரூர் சம்பவத்துல திமுக காரங்க உள்ள புகுந்துட்டாங்க, நாங்க சொல்ல மாட்டோமா?
எங்க நடந்தது விவரமா?
அதெல்லாம் இல்ல தம்பி.
என்ன அது அதை அப்படி
அது மட்டும் எப்படிங்க?
தம்பி இது நெஞ்சில வச்சு பேசுங்க
சேர உடைச்சா அணில் குஞ்சு.
இந்த இடம் ஓகேடா.
அது நெஞ்சு, ஆ, அது வயிறு.
இது
தம்பி. நீங்க தனிச்சே நில்லுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு என்ன ஓட்டு விழுதுன்னு பாத்துக்கிருவோம்.
அண்ணே, மொத்தம் எத்தனை தொகுதி கேளுங்க.
மொத்தம் எத்தனை தொகுதி தம்பி தமிழ்நாட்டுல இருப்பா? மொத்தம் எத்தனை தொகுதி? இவ்வளவு நேரம் நீ யோசனை பண்ணி, நீ ஒரு படிச்ச பையன், இவ்வளவு நேரம் நீ யோசனை பண்ணி அதை யோசனை பண்றாப்ல.
இப்ப நான் எத்தனை தொகுதின்னு சொல்லிட்டேன்னா ஜெயிச்சிருவான்னு அர்த்தமா? சொல்லிடுவா. அப்ப
ஏப்பா நேத்து ஒரு தற்கொலை சொல்லியிருக்கலப்பா, கம்மியா சொல்லியிருக்கல.
இல்லங்க, ஏய் தம்பி, நான் இப்ப இருங்க அண்ணே, அண்ணே இல்ல நான்
இருப்பா, ஏ இரியா, நேத்து ஒரு தற்கொலை இருநூத்தி அறுபத்தி ஏழு சொல்லி குறைச்சு சொல்லியிருக்குது ஒண்ணு.
இல்லண்ணே, எத்தனை தொகுதி? மதுரையில பத்து தொகுதி பேர் சொல்ல சொல்லுங்க.
ம் நீ சொல்லுப்பா.
பத்து தொகுதி பேர்லாம் எனக்கு தெரியாது, எத்தனை தொகுதின்னு தெரியும்.
அந்த வேற அப்ப நீ இப்படி எத்தனை தொகுதிப்பா நீ
சொல்லிட்டே என்ன சொல்றீங்க?
சரி சொல்லிட்டா நீ
tvk
சொல்லுப்பா.
சொல்ற ஏத்துக்கிறேன், ஏத்துக்கிறேன்.
ஜெயிச்சிருன்றீங்களா?
tvk ஜெயிக்கும் எப்படி சொல்லுவாங்க?
அண்ணே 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 சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க.
நே என்ன அதை எப்படிப்பா ஏத்துக்கிற?
tvk ஜெயிக்கும்னு
ஏப்பா ஏய், ஒரு
அண்ணே ஃபர்ஸ்ட்
சொல்லுங்க, நான்
உவமை.
தொகுதியை
எத்தனை தொகுதியை நான் சொல்லிடுறேன்.
நீ மதுரையில பார்த்த தொகுதியை சொல்லு. நீ
சொல்லு.
மதுரையில பத்து தொகுதி எனக்கு தெரியாது.
எந்தெந்த தொகுதின்னு அப்புறம் தெரியலன்னா நீ எப்படிப்பா எண்பது பர்சன்டேஜ் ஆளு எங்க ஆள் இருக்கான்ற?
மொத்தம் எத்தனை தொகுதி?
ஏப்பா மதுரையில தானே குடியிருக்க?
என்ன
நீ மதுரையில தான், நீ பிறந்தது எங்க?
மதுரை
பிறந்து ராம்நாடு.
ராம்நாடு. ராம்நாடுல இருக்க தொகுதியா சொல்லு, ஒரு எட்டு தொகுதியை சொல்லு. நீ நீ சொல்லு.
எனக்கு அவ்வளவு தூரத்துக்கு விவரமா இல்லை.
அப்புறம் என்னையா நீ அரசியலே தெரியாம வந்துகிட்டு பூரா அணிலு குஞ்சா
ஏன்னா எனக்கு இருக்க அரசியல் தெரியலே இருக்கிறேன்.
அண்ணே எங்களுக்கு
இருந்துகிட்டு.
இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு தூரத்துக்கு
எதுக்கு எங்களுக்கு பழைய ரெக்கார்டு என்ன இருக்குண்ணே,
ஏ இப்ப இருக்க
மோசம் பண்ணி போயிட்டு
வரலாறு
தொகுதியை சொல்றேன்னா பழைய இருக்காரு.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
இப்ப என்னப்பா தொகுதி இருக்கு?
இப்ப நான் இருக்கிறது வந்து எங்க ஏரியா என்ன தொகுதினா மேற்கு தொகுதி,
தொகுதி என்ன
இது மேற்கு தொகுதி, இது கிழக்கு தொகுதி.
பாத்துக்க. ம்
மீதி எத்தனை தொகுதி இருக்கு?
தொகுதி தேவையில்லை,
ஏப்பா கிழக்கு மேற்கு போக எத்தனைப்பா
திருப்பரங்குன்றம் இருக்கு,
தொகுதி தேவையில்லை.
இருக்கு?
இது திருப்பரங்குன்றம் இருக்கு, மேலூர்
சரி,
மூணு
இருக்கு,
ஆ என்னது?
மூணு. இருங்க சொல்லட்டு.
திருப்பரங்குன்றம், மேலூர்,
ரெண்டு இருப்பா, ரெண்டு ஆ
மேலூர் நாலு. அடுத்து சொல்லுங்க
திருப்பரங்குன்றம்,
மூணு திருப்பரங்குன்றம், ரெண்டு ரெண்டு திருப்பரங்குன்றம் இருக்கு இவங்கள்ட்ட. ஆ சரி, திருமங்கலம்.
திருமங்கலம்.
ஆ
அதான் மாத்தி சொன்னேன், திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மேற்கு, வடக்கு, தெற்கு, கிழக்கு.
ஆ எல்லாத்தையும் சொல்லுங்கப்பா.
அண்ணே இப்ப நாங்க கட்சியிலேயே இருக்கிறோம். இந்த கட்சிக்கான ஓடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா இதை பத்தி நான் தெரிஞ்சுக்க போறேன்.
சொல்லுங்க.
இப்ப கட்சிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
நீங்க பார்ட் டைம் ஜாப் இது, இரும்பு கடை வியாபாரி மாதிரி.
இவ்வளவு கட்சியை பத்தியே தேவையே இல்லை, கட்சியே தேவையே இல்லை.
ம்
ஏன்னா இவ்வளவு தூரம் நமக்கு தேவையான பொருளாதாரத்தையே நம்மளால உருவாக்க முடியாத அளவுக்கு ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா என்ன நாங்க என்ன சொல்றோம்னா, இப்ப இந்த ரெண்டு கட்சியும் ஒண்ணு செய்யலேன்றதுக்காக தான் இன்னொரு கட்சிக்கு போறோன்றோம்
இவர் வந்தா என்ன கொண்டு வந்துருவாரு உங்களுக்கு? ஆ மாற்றத்தை கொண்டு வரணுங்களா? என்ன கொண்டு வரல? நீ இவ்வளவு நேரம் நீ இந்த சுதந்திரத்தோட நீ இந்த சட்ட துணிமணி போட்டு பேசுறதே பெரிய சுதந்திரம் இந்த நாட்டுல.
இந்த தமிழ்நாட்டுல.
ஆமா, நீ போய் பாருப்பா, நார்த்துல போய் நார்த்துல போய் பாருப்பா, நீங்க எப்படி இருக்காங்கன்னு
அப்ப மத்த மாநிலத்துல சுதந்திரமா இருக்கிற என்ன காரணம்? நாங்க
எதுக்குண்ணே நீ ஏன்
சொல்லி.
போயிட்டு தான் வரேனே.
கேரளா கம்பேர் பண்ணுங்க, ஏன் நீ நீ கம்பேர் பண்றீங்க?
மத்த மாநில கணக்கு பண்ணும்போது தமிழ்நாடு எவ்வளவு
பெங்களூரு,
தமிழ்நாடு இங்க இரு தம்பி.
இல்ல
கர்நாடகா,
எதா தம்பி
ஆமா, அதோட மேல் தான் நம்ம தமிழ்நாடு.
கர்நாடகா உனக்கு மோசமா இருக்குன்றியா?
கேரளா கேரளா
தமிழ்நா இங்க இரு தம்பி,
அதனால தமிழ்நாடு தான் சொர்க்கம்.
தமிழ்நாடு தான் தம்பி
கிடையாது.
இவ்வளவு தூரம் அண்ணே, இவ்வளவு தூரம் ஒண்ணும் தெரியாம தமிழ்நாட்டை மட்டுமே தெரிஞ்சிருந்து என்ன பண்ண போறீங்க?
அமைதியான பாதுகாப்பான நாடு. நீங்க என்ன அந்த பூரா உலகம் பூரா தெரிஞ்சுக்கிட்டீங்க? மதுரையை பத்தி உங்களுக்கு தெரியல. மதுரை பத்து தொகுதி எதுன்னு சொன்னா உங்களுக்கு தெரியல.
அண்ணே, மதுரையை பத்தி எங்களுக்கு தெரியும், தொகுதியை பத்தி தெரிய போறது.
ஏன் தம்பி
மதுரைக்குள்ள என்னென்ன ஏரியா இருக்கு, உள்ள போயிட்டு வர்றதுக்கு, இங்க போனா எங்கிட்டு வர,
மதுரையில இருங்க தம்பி, மதுரை சுற்றுலா தலங்கள் என்னென்ன இருக்கு? இருப்பா, மதுரை சுற்றுலா தலங்கள் என்ன இருக்கு?
இந்தியா பொருளாதாரம்னா என்ன? பொருளாதாரம் என்ன?
இந்தியா போற நீ தம்பி
பொருளாதாரம் தான் நம்ம மேம்படுத்தணும் தவிர நீங்க வந்து மூர்த்தி அதெல்லாம் பேசக்கூடாது.
இப்ப எவ்வளவு தூரம் கடன் இருக்கு, இந்திய நாட்டோட கடன் எவ்வளவு இருக்கு, தமிழ்நாட்டு கடன் எவ்வளவு இருக்கு, இருந்துட்டு
இருந்துட்டு போகுது.
நாங்க வந்து
போதா?
ஏப்பா
இல்ல, இதுதானே
போதா
இலவசம் கேக்குறீங்களப்பா,
தெரியணும். நீங்க
இன்னைக்கு தனிநபர் கடன் என்ன?
ஓசி பஸ்ன்றீங்க, அரிசி கேக்குறீங்க, முதியோருக்கு இது கொடுன்ற, இலவச இது கேக்குற, பொங்கலுக்கு கேக்குற, தீபாவளி கேக்குற.
யாரு கேட்டா ஓசி பஸ் யாரு கேட்டா?
ஏன்பா தம்பி என்னன்னாலும் தம்பி கேக்குறீங்க?
இப்ப நீங்க அதிமுக இருக்கீங்க, திமுக எதுக்காக பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க?
திமுகவுக்கு இல்ல தம்பி, பொதுவானது தம்பி.
ஆஹ் யாரு கொடுக்குறா?
அவ கொடுக்குறாங்கல்ல தம்பி. இந்த சாலைகள் சாலைகள் சரி பண்ணணும்.
வெட்டி வாங்கினீங்க.
எங்க சரி பண்ணிருக்காங்க இந்த அஞ்சு வருஷத்துல?
இது ஏன் சரி பண்ணல? அதிமுக ஆட்சியில, இந்த ஆட்சி தம்பி, இந்த ஆட்சியில சொல்லுங்க, இந்த ஆட்சியில நான் கேட்டுக்கிறேன்.
வாங்க அப்படியே போவோம், அப்படியே வாங்க, போற அப்படியே வா, ரோட்டை காமிப்போம் வாங்க.
அதிமுக ஆட்சியில எல்லாம் வந்து சென்ற ஆட்சியில வந்து எல்லாமே சரியா தான் நடந்துச்சு.
கிடையவே கிடையாது.
ஏப்பா
அதிமுக ஆட்சி,
அதெல்லாம் உங்களால சொல்ல முடியாது தம்பி.
அதிமுக ஆட்சியில தான்ப்பா வையாத்து ஒருத்தர் உள்ள ரோடு பூரா முள்ளா போட்டாங்க.
அதிமுக ஆட்சியிலையும் ஆட்சி கடைசியா முடியற நேரம் தான் ரோடு எல்லா இடத்துக்கும் போட்டாங்க.
நீ தவறான இது தம்பி.
இல்லைன்றீங்களா?
நீங்க ஏதோ இந்த பசங்களுக்கு பத்தாயிரம் இன்ட்டு நூறு நாளே சொல்ல தெரியல.
இல்லைன்றீங்களா?
இது நம்ம என்ன செய்யறது? என்ன முடிச்சுக்கிட்டாரு?
சரி, இப்பயே கணக்கு போடுவோம் ரெண்டு பேரும், மொத்த கணக்கு போட்டு காமிப்போம். இப்ப எவ்வளவு எவ்வளவு நம்ம பாத்துருவோம், பொதுவாக போடுவோம்.
நீ நீ போடு தம்பி. நீ ஆயிரம் இன்ட்டு பத்தாயிரம் சொன்னேன்.
இருநூத்தி முப்பத்தி ஆறு நானூத்தி முப்பத்தி ஆறு வேகமா யார் போடுவோம்னு பாப்போம்.
தம்பி, நீ நீ நீங்க என்ன அரசியல் கணக்கு எதுவும் தெரியாம பேசுறீங்க.
இருநூத்தி
பைக்கிங் விஷயம் இப்பயே போட்டு காப்போம்.
உங்க மனசுல பட்டு பேசுறீங்க.
போடுவோம் தம்பி.
அவர் அண்ணன் அரசியல பேசுறாரு.
தம்பி நீங்க
கணக்கு சொல்லுவீங்களா?
அரசியலே பேசினாலும் எல்லாத்த பத்தியும் பேசணும்ல.
தம்பி இங்க இருங்களேன்.
இவரு ஆள் யாரு நிக்க போறாங்கன்னு சொல்றாரு, அது எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றேன்.
ம் ஆ அப்ப நீங்க என்ன
பெரிய ரோடு இப்படி குண்டு மூலியமா இருக்கு, அதை யாரு பாக்குறதுன்னு கேக்குறேன்.
இல்ல தம்பி.
செய்றீங்கன்னா
அப்ப